இந்த பாரு, பீகார் அடி வாங்க சாகிறதுக்கு முன்னாடி அண்ணனை முதலமைச்சர் ஆக்கிரு. இல்லைன்னு வச்சுக்க, ஈழத்துல நடந்தது இங்க நடந்துரும். டே, அவருக்காவது துப்பாக்கி எடுக்கிற துணி இருந்துச்சு, இங்க அண்ணன் துப்பாக்கி என்ன உள்ளதுக்கு வச்சு போடுவான். அதனால தயவு செய்து துவக்க தூக்குறதுக்கு முன்னாடி வாக்க தூக்கி என்னை வெல்ல விட்டு. டேய், நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, கோனேரி கோன் நம்ம பாட்டை மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நமத மூதாதைகள் மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நீ நம்ப மாட்டேன்டா. அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு. ஆயிரக்கணக்கா தொடர் வண்டியில வந்து இறங்கினவன் ரெண்டே மாசத்துல ஆயிரக்கணக்கா இங்கிருந்து ஏறி போய் இறங்கிட்டான். நீ வேணா பாரு, கதை முடிஞ்சிரும். டேய், நீ ஒருத்தன் தமிழ் வெல்க தமிழ் வெல்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எவன் உனக்கு தெரியும்? வலைவெளியில தமிழ் வெல்க, அவன் இந்திக்காரன். அது சீமான் தமிழ் வெல்கன்னு என் பேர் ஞாபகத்துக்கு பத்தி அவனுக்கு. தற்சாலி ஒரு ஆனார், இத கவனத்தில் வச்சுக்க.